என் இனிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DC துரைப்பாண்டியனின் பணிவான வணக்கம். அதாவது வீடுகள்லங்க, நம்மளுடைய வீடுகள்ல உயிரினங்கள் பாசத்தோடு செல்லமாக அதை நாம் எல்லோருமே வளர்ப்போம். அதுல முக்கியமானது நான்குங்க. ஒன்னு மாடுங்க, இன்னொன்னு ஆடுங்க, இன்னொன்னு நாய்ங்க, இன்னொன்னு கோழிங்க. இந்த நான்கு வகையான உயிரினங்களுக்கும் நான்கு விதமான அறிவு சார்ந்தர்கள் உண்டுங்க. பாசங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாசத்தை கொட்டும். அதை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். முதலாவதாக மாடை பத்தி பேசும். பசுமாடு. இந்த பசுமாடு பால் கறப்பதற்காகவே நிறைய இல்லங்கள்ல வளர்ப்பாங்க. அந்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், சொந்தக்காரங்க வந்து பால் கறந்தால் மட்டுமே தான் அந்த பசுமாடு பால் கொடுக்கும். வேற யாராவது புதியதாக வந்து அந்த மாட்டில் பால் கறக்க போனால் அந்த மாடு தன்னுடைய காலால் உதைத்து விடும். உண்மை. ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுனாலே தமிழர்களின் வீர விளையாட்டு. அந்த வீர விளையாட்டுக்காக வருஷத்துல ஒரு நாள் மட்டுமே பயன்படுத்துற மாடுதான் இந்த வீர ஜல்லிக்கட்டு மாடு. இது தமிழ்நாட்டுல மட்டுமே அதிகமா இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. தமிழர்களின் வீர விளையாட்டு மாடு. அடுத்தால அதே காளை மாட்டுல உழவர்கள் பயன்படுத்தும் மாடுகள்லாம் உண்டுங்க. அந்த மாடுகள்ல தோட்டத்துல இருந்து வண்டி மாடு பூட்டி அதில் நம்ம சாணம் எதையாவது ஏற்றி ஆளே போக வேண்டும். வீட்டுக்கு போச்சுன்னா நேரே போயிடும். அதே வீட்டில இருந்து தானாகவே ஆட்களே இல்லாமல் தோட்டத்துக்கு வந்துவிடும். இன்னொன்னுங்க, எங்க தாத்தா, என்னுடைய அம்மாவை பெற்ற தாத்தா, மாடு ஆடு இந்த கோழி நாயெல்லாம் நிறைய வச்சிருந்தார். ஸோ அதுல உள்ள அனுபவத்துல ஒண்ணு, எங்க தாத்தா ஒரு மாட்டை அப்போ ஆட்கள் இல்லாம பார்க்க முடியாம 150 ரூபாய்க்கு ஒரு மாட்டை வந்து விற்று விட்டார். சின்ன வயசா இருக்குன்னா. அப்ப அந்த மாட்டை வாங்கிட்டு போனவர் என்ன பண்ணாரு, மறுநாள் காலையில பாக்குறாரு, வீட்டுல மாட்டை காணும். 15 கிலோமீட்டர் தாண்டி அந்த மாடு நேரு இங்கே எங்க தாத்தாவுடைய வீட்டுக்கே ஓடி வந்துட்டு. அவ்வளவு ஒரு பாசக்காரன்.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா சீவலப்பேரியில ஒரு உண்மை சம்பவம் சொல்றேன். சுடலமாடசாமி கோயில், அந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ஆறு இருக்கும். ஆற்றாங்கரை ஓரத்துல ஒரு 50 மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும். இந்த கோயில்ல டெய்லி ரேடியோ பாடுங்க. ரேடியோ பாடி அடிச்சுன்னா அன்னதானம் போடுறாங்கன்னு இல்லை, டெய்லி அங்க அன்னதானம் போட மாட்டாங்க. அப்ப இந்த மாடு என்ன பண்ணும், ரேடியோ சவுண்டு கேட்டு இந்த கோயில் பக்கம் அப்படி ஓடி வரும், வந்து பார்க்கும். கார்கள்ல யாரெல்லாம் வராங்க, என்னெல்லாம் கொண்டுகிட்டு வராங்க, பின்னாடி போய் பார்க்கும். சமையல் பண்றாங்களா, காய்கறி எல்லாம் கட் பண்றாங்களான்னு பார்க்கும். இதெல்லாம் பார்த்துட்டு உண்மையிலே சமையல் பண்றாங்க, அன்னதானம் போடுறாங்கன்னா அந்த மாடு அந்த கோயிலுக்கு பக்கத்துல வரிசையாக படுத்துக்கொள்ளும். அப்ப எவ்வளவு அறிவுள்ளது பாருங்க. அதே மாதிரி ஆடுங்க, ஆடுகள்ல இரு வகை உண்டுங்க. வெள்ளாடுன்னு ஒண்ணு உண்டு, செம்மறி ஆடுன்னு ஒண்ணு உண்டுங்க. ஒருவர் வெள்ளாட்டையும் செம்மறி ஆட்டையும் பத்தி கொண்டு போகின்றார். கிணத்தாங்கரை வந்த உடனே அவர் என்ன பண்ணுவார், குளிக்கணும். குளிக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுவார், கிணத்துக்குள்ள குதிச்சிருவார். வெள்ளாடு என்ன பண்ணும் தெரியுமா, குதிக்காது, அப்படியே பார்த்துட்டு போயிடும். செம்மறி ஆடு இருக்கு பாருங்க, அவர் குதிச்ச உடனே செம்மறி ஆடும் குதித்து விடும். இது உண்மை. இது அடுத்ததாக நாய்களை பத்தி பார்ப்போம். நாய் என்றாலே நன்றி உள்ள ஜீவன் அப்படிம்போம். ஒருவர் ரொம்ப பாசமாக ஒரு நாயை வளர்த்தார். திடீரென்று ஹார்ட் அட்டாக் காலமாகிவிட்டார். அவரை அடக்கம் செய்த அதே இடத்துல அந்த நாய் சாப்பிடாமலே செத்தே போச்சுங்க. உண்மை. இன்னொரு அந்த நாய் உண்டு, வேட்டைக்கு மட்டும் போகும் அந்த நாய். முயலெல்லாம் பார்த்தா விடாது, துரத்தி துரத்தி பிடிக்கும். பிடிச்சாலும் சாப்பிடாது, கொண்டு வந்து அவருடைய உரிமையாளர்கிட்ட கொண்டு அப்படியே கொண்டு கொடுக்கும். அதே மாதிரி என்னுடைய அனுபவத்துல உள்ள ஒரு நாய், பெங்களூருக்கு நான் ஒரு முறை போயிருந்தேன். அங்க வந்து அந்த ஒரு பெரிய ஃபேக்டரி அது. அங்க இருந்து அந்த ஓனர்கிட்ட கேட்டு ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு பேர் வந்து பிங்கின்னு வச்சிருந்தோம். இந்த பிங்கியை கொண்டு வந்து பாசமாக வீட்டில் கொண்டு போடலை, குடோன்ல போட்டிருந்தேன். குடோன்ல பாதுகாப்புக்காக போட்டேன். அதுக்கு பால் வாங்கி ஊற்றி நல்ல மாதிரி வளர்த்து கொஞ்சம் நல்ல பெருசாயிட்டு அப்போ நாங்க யாருமே குடோன்ல ஆள் இருக்க மாட்டோம். நாய்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த பிங்கிய துரத்தும், கடிக்கும். இது ஒண்ணுமே செய்யாது. நானாகட்டும், நம்முடைய குடோன்ல உள்ள ஆட்களாகட்டும், யாரு குடோன் பக்கம் போனாலும் இந்த நாய் என்ன பண்ணுது தெரியுமா? தன்னை கடித்த எல்லா நாய்களையும் விரட்டும், துரத்தும். வா போட்டு பார்க்கலாம், வந்து பாருங்க. அதே மாதிரி நான் போனோம்னா கார்லயோ பைக்லயோ குடோன்ல இருந்து போனோம்னா எனக்கு முன்னாடி பாதுகாப்பாக போகும், அப்படியே ஓடும் பாத்துங்க. அப்படி ஒரு பாசக்கார நாய். அடுத்தால இப்ப நம்ம இந்த கோழியை பத்தி பார்க்க போறோங்க. இந்த கோழிகளுக்கு விசுவாசமும் உண்டு, அறிவும் உண்டு, ஏன் வீரமும் உண்டு. தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பகதூர் வெள்ளையத்தேவர் அவர்கள் பிறந்த ஊர். இந்த வல்லநாட்டுல இருந்து மண் எடுத்துட்டு போறாங்க. மண்ணை மட்டும் ஏன்னு கேட்டீங்கன்னா கோழிக்கு அடை காப்பதற்காக. வல்லநாட்டுல இருந்து மண் எடுத்துட்டு போய் கோழிக்கு அடை காப்பதற்காக மண்ணை கொண்டு வைத்தால் அங்கு பொறிக்கப்படும் அந்த கோழி குஞ்சுகளுக்கும் வீரம் இருக்குமா. அதே மாதிரி என்னுடைய ஆட்சி, அம்மா பெற்று பெற்றெடுத்த ஆட்சி, அப்ப எனக்கு 5 வயசு. ஸ்கூலுக்கு நான் போக மாட்டேன். எங்கேயாவது பேர் ஓரத்துல போய் ஒளிஞ்சுக்கிடுவேன். எங்க ஆட்சி என்னைய துரப்பாண்டி துரப்பாண்டி வா வான்னு என்னை கூப்பிடுவான். காது கேளாத மாதிரி நான் உள்ள இருந்துவிடுவேன். அப்ப எங்க ஆட்சி கோழி, நிறைய கோழி வளர்த்தான். அதுல ஒரு கோழிங்க குண்டு குண்டா ஒரு கோழி இருக்கும், சேவை கோழி தான். அந்த கோழி என்னைய வந்து கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிச்சி நேரே போய் எங்க ஆட்சி போய் கூட்டிட்டு வரும்.
ஏ ஆச்சி என்ன தேடி துரப்பாண்டின்னு கூப்பிட்டான்னா கூவுகின்ற சேவலும் கூட கொக்கரித்து தேடி வருமே.
கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு கூட்டிட்டு வரும். கூட்டிட்டு வந்து என்னை காட்டி கொடுத்து விடும். அப்ப அந்த கோழிக்கு எவ்வளவு ஒரு அறிவு இருக்கு பாருங்க. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், கோழியாகட்டும் ஆடாகட்டும் மாடாகட்டும் நாயாகட்டும், இவை எல்லாமே ஒரு பாசத்திலும் விசுவாசத்திலும் நாம கூடவே சேர்ந்தது. நம்ம வீட்டினுடைய உயிர் பிராணிகள் அது. அதை நாம் ஒரு காலமும் மறந்து விடவே கூடாது. இந்த உண்மை சம்பவங்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
திருநெல்வேலியில் பிறந்தேன், தாமிரபரணி கரையோரம் வளர்ந்தேன்.